கோடை காலத்தில் எல்லா ஏழைகளும் விரும்பி குடிக்கக்கூடிய ஜூஸாக லெமன் ஜூஸ் இருக்குது. இந்த லெமன் ஜூஸை இந்த சம்மர் டைமில் குடிக்கிறதால இவ்வளோ நன்மைகள் இருக்கா அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சுட்டெரிக்கும் வெயிலில் லெமன் ஜூஸ் குடிக்கிறதால உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எலுமிச்சை பழம் கோடை காலத்தில் ஏழை எளிய மக்கள் முதற்கொண்டு அனைத்து தரப்பினரும் விரும்பி பயன்படுத்தும் பழமாக இருக்குது. நிம்பு பானி, நிம்பு சோடா, ஷிகஞ்சி மட் இப்படின்ட்டு பல்வேறு பேரில் வந்து நம்ம வந்து இந்த லெமனை வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்ருக்குறோம். அது உடம்புக்கு நல்லதுன்னு நினச்சி நிறைய பேர் குடிக்கிறோம், உடம்புக்கு நல்லதும் கூட. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் இந்தியாவில் அனைத்து பகுதிகளிலும் இதனை மக்கள் ரொம்ப வந்து விரும்பி குடிப்பாங்க. அந்த டேஸ்ட் நிறைய பேருக்கு பிடிக்குது. கோடை காலம்ட்டு கிடையாது, பொதுவாகவே மற்ற எல்லா தினங்களில் கூட நிறைய பேர் காஃபி டீக்கு பதிலாக இளம் சூடான நீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து குடிப்பதையே வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்படி குடிக்கிறதால ஆரோக்கியத்தோடு சுறுசுறுப்பு மற்றும் புத்துணர்ச்சியும் கிடைத்து அந்த நாளை இனிமையாக ஆரம்பிக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சையில் விட்டமின் சி சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. வெது வெதுப்பான நீரில் அரை பாதி எலுமிச்சை சாறு பிழிஞ்சு ரெண்டு மூணு முறை தினமும் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ஜீரண மண்டலத்திற்கும் இதயம், கண் போன்ற உறுப்புகளுக்கும் நல்லது அப்படின்ட்டு உணவியல் நிபுணர்கள் சொல்லிட்டு வராங்க. எலுமிச்சையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை சேதப்படுத்தாமல் செல்களை பாதுகாக்க உதவியாக இருக்கக்கூடுது. இரத்த அழுத்த அளவை கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதோடு பக்கவாதம் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தையும் குறைக்க உதவுதான் இந்த லெமன் ஜூஸ். இப்படிப்பட்ட லெமன் சாறு கலந்த அல்லது எலுமிச்சை துண்டுகள் கலந்த தண்ணீரை குடிக்கிறதுனால எப்படிப்பட்ட நன்மைகள்லாம் உடம்புக்கு கிடைக்குது அப்படின்றத இதுவரையும் பார்த்துட்டு வந்தோம். இதுக்கப்புறம் பாருங்களேன், இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. விட்டமின் சி சத்து கொழுப்புகளின் ஆக்சிஜன் நேற்றத்துக்கு உதவியாக இருக்குது. எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய பெக்டின் என்ற நார்ச்சத்து பசியை குறைக்கவும் வயிற்றை முழுமையாக உணரவும் வைக்குது. இதனால் நிறைய சாப்பிட்றது மற்றும் தேவையற்ற நொறுக்கு தீனிகளை சாப்பிட்றதெல்லாம் குறைக்கப்படுது. அதனால் நமக்கு வெயிட் லாஸ் அப்படின்ற விஷயத்தையும் கூட இந்த லெமன் ஜூஸ் குடிக்கிறதால நமக்கு ஏற்படுது. காலையில் வெது வெதுப்பான நீரில் லெமன் சாறு கலந்து குடிக்கலாம். இது செரிமான செயல்முறையை நல்லா வச்சிருக்கு, கொழுப்பை எரிக்குது, உடல் எடையை எளிதில் குறைக்கிறதுக்கு உதவுது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே எலுமிச்சை நீர் உடல் நீரேற்றத்தை மேம்படுத்துதான். ஏன்னா தண்ணீரில் கலக்கக்கூடிய உப்பு சுவை அதன் அதிக அளவில் உட்கொள்ள வைக்குது. எலுமிச்சை நீர் நம்ம உடம்புல சோடியம் அளவை மேம்படுத்த உதவுது அப்படின்ற தகவலும் கூட உணவியல் நிபுணர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த வெயில் நாட்களில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம உடம்பு வந்து நீர் இழப்பு ஏற்படும். ஸ்வெட்டிங் மூலமாக நீர் வெளியேற்றப்படும். அந்த டயர்டு மூலமாக நம்ம வந்து எனர்ஜிலாம் வந்து ரொம்ப வந்து டல்லாக ஃபீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா. ஸோ நீரிழப்பு ஏற்படாமல் தடுப்பதோடு முக்கிய ஊட்டச்சத்துக்களை நிரப்பவும் வந்து இந்த எலுமிச்சை பழம் நமக்கு உதவியாக இருக்குது. எலுமிச்சை சாறு கலந்த தண்ணீர் உடம்புல உள்ள நச்சுகளெல்லாம் வெளியேற்ற உதவுதான். அதனால தான் காலையில் சூடான அல்லது வெது வெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கிறது நல்லது. ஏன்னா இது சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்பட்டு வருது. செரிமான பாதையை சுத்திகரிக்க உதவுது. நமக்கு வந்து செரிமான பாதை க்ளீனாக இருந்துச்சுன்னா, சரியான முறையில் மலம் இறங்குச்சு அப்படின்னாலே போதும், உடம்புல பல வியாதிகள் வர்றது தவிர்க்கப்படும். ஏன்னா வந்து எப்பவுமே இந்த செரிமான பாதைகள் வந்து எப்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு தான் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக இந்த சம்மர் டைமில் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும், மலச்சிக்கல் அப்படின்ற விஷயம் இருக்கிறவங்களாம் தயவு செஞ்சு நீங்கள் லெமன் ஜூஸை காலையில் வெது வெதுப்பான தண்ணீரில் குடிக்க பழகுங்க. நல்ல ஒரு மலமிளக்கியாகவும் இந்த லெமன் ஜூஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் நாளை வெது வெதுப்பான எலுமிச்சை நீரில் தொடங்க முடிவு செஞ்சீங்கன்னா நீங்கள் மலச்சிக்கலேருந்து தடுப்பதற்கும் குடல் இயக்கத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறீங்க அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ நம்ம உடம்புல வந்து நமக்கு கேர் இருக்கணும் அப்படின்றத இதன் மூலயமா சொல்ல வராங்க. ஆயுர்வேத அடிப்படையில் எலுமிச்சை நீர் செரிமான செயல்முறையை மேம்படுத்த உதவும்ன்றதால இதை வந்து அக்னி எனப்படும் நெருப்பு உறுப்பை தூண்டுவதாக நம்பப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து ஆயுர்வேதிக் டேர்ம் வேர்ட்ஸ்லாம் ஒரு பெரிய வார்த்தைகள், அக்னி அப்படின்றது. ஸோ இந்த மாதிரியே நிறைய வார்த்தைகள்லாம் இருக்குது. ஸோ வந்து அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நமக்கு எலுமிச்சை சாறு பண்ணுது. கோடை காலத்தில் காஸ்ட்லியான ஜூஸ் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலாக இப்படி சிம்பிளாக வீட்டிலே ரெடி பண்ணக்கூடிய சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய எலுமிச்சை பழ ஜூஸ் குடிச்சு பாருங்கள். எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்ட்டு எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.